சென்டர் டேப்பிங் டிரான்ஸ்ஃபார்மரை யூஸ் பண்ணி எப்படி ஒரு ஃபுல் வேவ் கிரியேட் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்டர் டேப்பிங்கில் ஒரு மூணு லீடு வந்து அவுட்புட்டாக வரும். இது சென்டர் உள்ள பாயிண்ட்டுக்கும் மித்த பாயிண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சுத்தப்பட்ட டேன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று இன்டெரக்டாக சுத்தப்பட்டிருக்கும். அதாவது இது ஃபார்வர்ட் டேரக்ஷனில் சுற்றி இருக்குது அப்படின்னா இது ரிவர்ஸ் டேரக்ஷனில் கீழே சுற்றிருப்பாங்க. அவ்வளோதான் இந்த டிரான்ஸ்ஃபார்மரில். இப்போ சென்டரை நம்ம வந்து காமன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய அந்த வேவ் ஸ்ட்ரக்சரும் இந்த இடத்துல வரக்கூடிய அந்த வேவ் ஸ்ட்ரக்சரும் ஒன்றுக்கு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக இருக்கும். இப்போ இதனுடைய Power Supply எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கே வரக்கூடிய Power Supply இந்த மாதிரியா இருக்குது. இப்போ நான் அதை அப்படியே ஆப்போசிட்டில் உள்ள Power Supply பார்ப்போம். இங்கே பாசிட்டிவாக வரும்போது இங்கே நெகட்டிவாக வரும், இங்கே நெகட்டிவாக வரும்போது இங்கே பாசிட்டிவாக வரும். இதை நம்ம காமனாக எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி தான் இருக்கும். சரி, இப்போ அவுட்புட் பவர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வேவ் இருக்கு இல்லையா, கீழே வரக்கூடிய அந்த வேவ், அதையும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாசிட்டிவாக நமக்கு வந்து யூஸ் பண்ணிடுறாங்க. அதாவது இதனுடைய நெகட்டிவ் வேவ் கட் ஆயிடுது, இதனுடைய நெகட்டிவ் வேவும் கட் ஆயிடுது, இதனுடைய பாசிட்டிவ் மட்டும் இங்கே வருது, இதுக்கான பாசிட்டிவ் மட்டும் இங்கே எடுக்கிறாங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு வேவ் ஸ்ட்ரக்சர் இந்த மாதிரியா வரும். இப்போ இந்த மாதிரியான ஒரு Power Supply வச்சு நம்ம வேலை பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. அதனால் இதுக்கு இடையில நம்ம கெப்பாசிட்டரை கனெக்ட் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணணும். இப்போ கெப்பாசிட்டரை கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ அவுட்புட் வேவ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ லெவலுக்கு போகலை. அந்த ஹாஃப் வேவ் வந்து நான் கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணுறதுனால இந்த மாதிரி ஃபில்டர் ஆகுது. இப்போ இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து பாசிட்டிவ் வோல்ட்டில் இந்த மாதிரி வருது. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹெர்ட்ஸ் அப்படிங்கிற லெவலுக்கு தான் நம்ம செட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஒன் சைக்கிளில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக இந்த ஹெர்ட்ஸை நான் செட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஹெர்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறேன். நான் இப்போ ஹெர்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணவும் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக செயல்படும். இப்போ எனக்கு அவுட்புட்டில் கிடைக்கக்கூடிய Power Supply வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். ஆனால் இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு அன்ஸ்டேபிளாக தான் இருக்கும். கரெக்டாக டுவெண்ட்டி ஒன்னா டுவெண்ட்டி ஒன் இருக்காது. இன்புட்டில் மாறக்கூடிய அந்த வேவ் Power Supply பொறுத்து அவுட்புட்டில் மாறும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ லெவலில் இறங்கலை, அதாவது ஜீரோவுக்கு கீழே நெகட்டிவில் போல் பாசிட்டிவில் வருது. இதே டயோடை நான் மாற்றி போட்டேன் அப்படின்னா எனக்கு நெகட்டிவ் வோல்ட் வந்து கிடைக்கும்.